நான் அரசியலுக்கு வருவது உறுதி.
எல்லாருக்கும் வணக்கம். வேர்ல்டுலேயே இந்த மாதிரி ஒரு பிராங்க் எங்கேயாவது பார்த்தது உண்டா வரான நீங்க?
தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைமை தேவை, ஒரு தலைவர் தேவை.
ஓடு.
அந்த இடத்தை நான் நிரப்புறதுக்கு நான் வர்றேன்
வர்றேன் ஆ வர்றேன்.
அந்த நல்லாட்சி, அந்த ஏழைகளுக்கான ஆட்சி, சாமானிய மக்களுக்கான ஆட்சி, மத்தியஸ்தர குடும்பங்களுக்கான ஆட்சி என்னால கொடுக்க முடியும்.
நல்லாட்சி,
இளைஞர்களோட சப்போர்ட்டால டெக்னாலஜியை யூஸ் பண்ணி, நல்ல சிந்தனையாளர்கள், ஆலோசகர்கள், திறமசாலிகளை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஆட்சியை என்னால கொடுக்க முடியும்.
டெக்னாலஜியா கேமரா பாருங்க, அம்மா பிராங்க் பண்றோம்னு சொல்லுங்க பாப்போம். அப்பனா சும்மா லுல்லுலாக்கி சொன்னீங்களா? அப்பனா
ஹலோ
நண்பர்களே, நாளைக்கு கூலி படம் ரிலீஸ் ஆகுது. நான் ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோவே நான் புக் பண்ணிட்டேன். நீங்களும் புக் பண்ணீங்கன்னா கண்டிப்பா போய் என்ஜாய் பண்ணுங்க. எனக்கெல்லாம் அந்த படம் நல்லா இருக்கோ இல்லையா அதெல்லாம் அடுத்த மேட்ரு. அந்த அந்த ஃபேன்ஸு, அந்த க்ரௌடு, அந்த சத்தம் வேற லெவல்ல இருக்கும்.
உங்களை பார்த்துட்டே ஆறு மணியா இருந்தாலும் நாங்க போக மாட்டோம்.
ஆமா,
என்ன படம் படம் உங்க வடம் நான் உழ வைக்க மாட்டேன், சோறு வைக்க மாட்டேன், குழம்பு வைக்க மாட்டேன்.
போடு ரசினி ஆடினே இருப்பேன், ஆடினே இருப்பேன். போடு. போடு.
இந்த புட்டியை நீயே தூக்கிட்டு போ.
இதையா நீங்க தொட்ட இந்த ஹார்மோனியத்தை நான்
தொ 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 தொ. ஏய், அங்க போவாத. ஏய்,
என்ன செய்தே?
ஏ சாங் வேறயா? ஏய், ஹை பிச். டிங்கு டக்கடி டங்கு டக்கடி. பாத்தியாடா கிழவிக்கு குசும்ப.
என்ன பாட்டி
என்னால தாங்க முடியலையா?
சாப்பிடலையா?
இல்லையா?
பாட்டிக்கு ரெண்டு இட்லி வாங்கிட்டு வா.
வேணாம், பிரியாணி வாங்கிட்டு வா.
தீன்னு ஒரு படங்க, அதாவது கூலியா தான் அதுலயே நடிச்சிருப்பாப்ல. அந்த படம் வந்து இந்த படத்துக்கு ஏதாவது கனெக்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்து வைப்போன்னு அந்த படத்தை ஃபுல்லா பார்த்துட்டேன் பார்த்துங்க. லோக்கி அண்ணா அதுல ஏதாவது ஒரு மிக்ஸ்அப் பண்ணி அதை ஒன்று பண்ணிருப்பாரா என்னன்றது எனக்கு தெரியல.
பொது இடங்களில் புகைப்பிடிப்பது குற்றமாகும். மீறினால் அபராதம். புகைப்பிடிக்காதே, புகைப்பிடிக்கவும் அனுமதிக்காதே.
யாருடைய பேரை சொன்னா அவங்க பேரை சொல்லி எல்லாம் கைதட்டல் வாங்கலாம்.
அன்னைக்கு பேசுனது
ஆனா அப்படி அவங்க பேரை சொல்லி கைதட்டல் வாங்குறதுக்கு பதிலா நான் நாக்க புடுங்கிட்டு சாவையா.
ஒரு மனுஷன் நின்னா ஸ்டைலா இருக்கலாம், நடந்தா ஸ்டைலா இருக்கலாம், நடிச்சா ஸ்டைலா இருக்கலாம், தூங்கும் போதும் கூட ஒரு ஆள் ஸ்டைலா இருப்பாரு.
ஆக்சுவலா இது வந்து நம்ம நெகட்டிவாவும் எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன். பாசிட்டிவா எடுத்துக்கணும்னா இதாங்க பசங்க, அவ்வளவுதான். ஒரு நேத்தி நடந்ததை பத்தி இன்னைக்கு அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் இல்லாம அப்படியே ஜாலியா அப்படியே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்கல்ல. தூங்கும் போது கூட ஸ்டைலா இருக்குன்னு சொல்றது கொஞ்சம் ஓவரா இருக்கு.
இதுல என்னங்க ஸ்டைல் இருக்கு? என்னங்க
சூரியனுக்கு செல்ல முடியாது, நட்சத்திரத்தை எண்ண முடியாது, என் தலைவனை வெல்ல முடியாது. திருச்செந்தூர்ல முருகர், ஒப்புளியப்பல்ல பிள்ளையாரு, ரோகிணியில ஜெயிலு.
போடு.
நாங்க வந்து ஜல்லிக்கட்டுக்கு காலை அடக்க மாட்டோம், என் தலைவன் காலுங்க விழுந்து கிடக்கும். அநேகமா அமெரிக்கா அதிபர் ஜெர்மன் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து தலைவர் படம் பார்க்க ரோகிணிக்கு செகண்ட் ஷோ வராரு. இனிமேல் தீபாவளி கிடையாது, பாபாவளி.
பாபாவளி
ஆஸ்கார தூக்கி கால்ல மெரிப்பேன். நான் என்ன சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அந்த சிகரெட்டே தலைவர் விடுற புகை இருக்கு பாத்தீங்களா, அது மேகமா போய் ஆவியா ஏறி இயற்கையா வந்து மக்களுக்கு மழை தருது.
ஐயோ,
தலைவர் காலை பார்த்தாலே ரெண்டாயிரம் நாள் பார்ப்பான், தலைவர் பார்த்தாலே ரெண்டாயிரம் நாள் பார்ப்பான். தலைவர்
அலையில போலேமாவா, அலையில போலேமா, ஐசால கடி மாலுமா, அந்த மாதிரி ஏதோ புரியாத லிரிக்ஸ் போல இருக்கு.
என்ன ராகம்?
என்ன ராகம்? பாடு. சாட் ஜிபிடி ராகம் என்னன்னு கண்டுபிடிச்சதுக்கு சந்தோஷப்படுறீங்களே, இதுல சோகம் என்னன்னா உண்மையான லிரிக்ஸே நம்ம சாட் ஜிபிடி தலைவன் தான் எழுதிருக்காப்ல. கொஞ்சம் கொஞ்சம் lyrics.
Opened Chat G P T. I was like, this is the song. Two lines I got stuck. What do I do? Full song உள்ள போட்டேன். I need two more lines. Give me some ideas. அது ஒரு it gave me one ten lines.
Tune T R இருந்து போட்டது, லிரிக்ஸ் சாட் ஜிபிடி இருந்து போட்டது, அப்புறம் மியூசிக் டைரக்டர்னு எதுக்கு பேர் போட்டது? ஏய்! எனக்கு என்ன பயம்னா நாளைக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை பச்சை புள்ள கத்துதோ இல்லையோ, Anirudh கத்துவாப்புல. ஏதாவது சைலண்டா உட்காந்து பாத்துட்டு இருந்தோம்னா பயந்துருவோம் நம்ம.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
என்ன படம்? தலைவர் படம் Coolie.
சரி,
இன்னைக்கு டேட் ஒன்பது தான் ஆகுது, ஒன்பது பத்து தான் ஆகுது. ஆனால் வந்து இன்னைக்கு சீக்கிரம் வாங்கிட்டேன். தலைவரோட அவ்வளோ தீவிர fan.
Okay okay okay.
Superstar Rajinikanth வந்து எல்லாருக்கும் நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான் தான்.
அவர் ஃபோன் பண்ணி பாராட்ட போறாரு போல இருக்கு. ஏய், கத்தி மியூசிக் கேக்குது பாருங்க,
சொன்னீங்க அங்க விஜயோட விஜய் சார் பாட்டு வந்து விஜய் வந்து அண்ணன் அண்ணனை நெஞ்சில வச்சீங்கன்னா அப்பாவை
ஏய்! இது ஆக்ஷன் மேடம். நீங்க ரஜினி ரசிகர்னா ரஜினி ரசிகர்னு சொல்லுங்க, விஜய் ரசிகர்னா விஜய் ரசிகர்னு சொல்லுங்க. அதான பொய் சொல்றது மாத்தி.
நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் ஒன்னு அடிக்கிறது பெருசு கிடையாது.
அண்ணா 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 அடுத்த படத்தை சொல்லிட்டு கிளம்புங்க.
மொய் மொய்ங்கிறாரு பாருங்க.
எனக்கு தெரியல.
சார்.
அண்ணா, அடுத்த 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 படம் விரைவில், அதை மட்டும் சொல்லிடுங்க.
சும்மா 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 கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
நீங்கள்
அம்மா ராஜலட்சுமி அம்மா, முதல்வரின் கருணையோடு இருக்கு.
ராஜலட்சுமி அம்மாவா?
நான் நான் பேசுறேன், நீங்க பேசுறீங்களா? நான்
ஆண்டவரை விட்டு வைக்கலையா? கேப்டன்ட்டையும் இவர் இவர் முத முதல்ல வம்பிழுத்தது கேப்டன்ட்ட தாங்க. இந்த வீடியோ வைரல் ஆனிச்சு, நான் பார்த்துருக்கேன். இது தேவையில்லாத வேலை பண்ணிருக்காருங்க எல்லாத்தையும் போயிட்டு. எதுக்கு இந்த வேலை? சிவனேன்னு இருக்கலாம்ல. தலைவர் சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணுவார்னா எப்பவுமே அவுட் ஆஃப் ஜோன்ல தான் இருப்பாரு. எப்படின்னா இந்த பத்திரிக்கை, இந்த நியூஸ் பேப்பர் இதெல்லாம் படிக்க மாட்டாருங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இவர் ஸ்பிரிச்சுவலா போனதுனால பத்திரிகையிலையோ இல்லை வந்து நியூஸ் பேப்பர்லயோ ஏதாவது வந்து இந்த கொலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்க்கறது அதுக்கு அஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவர் பாக்குறதே கிடையாது. ஆனா அந்த பிரஸ் பீப்புள்ஸ் என்ன பண்றது, ஒரு ஏர்போர்ட் போனாலும் சரி எங்க போனாலும் சரி மைக்கை நீட்டி ஏதாவது ஒண்ணு கேட்கறது. அவரும் சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஒரு பதில் சொல்லுவார்.
சார், அன்னையர் தின வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த போர் வந்து கைவிடப்பட்டிருக்கு, அது குறித்து உங்களோட
எங்கே கைவிடப்பட்டது?
என்னங்க என்னங்க என்னங்க, இன்னைக்கு நமக்கு கல்யாண நாள்.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
என் பேரு தங்கராய சக்திவேல் நாயக்கன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
பிறக்கும் போதே என் தலையில எழுதி வச்சுட்டாவ.
ஓ my God, இதுல யார் கேட்டா அவங்கள?
Sakthivel Nayakkan. Criminal, goonda, yakuza.
Oh my God,
oh my God. அதாவது தலைவர் எவ்வளவுதான் படத்துல மாஸ் டைலாக் பேசியிருந்தாலும் என்னோட ஃபேவரட் டைலாக்ங்கிறது இதுதாங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஒரு தடவை சொல்லுங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கடையோட முழுசா சொல்லுங்க.
ஓ my God, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நம்ம Anirudh அவருடைய சாங்ஸ் ஒரு ஏஸ் மாதிரி சிக்கிட்டி சாங்.
சிட்டி சைனீஸா? அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யறான். என் வழி தனி வழி.
மந்திரத்தை சொல்லுங்க ஐயரே.
பிஇ படிக்க வச்சு சூப்பர் டைமண்ட் மாப்பிள்ளை, வருங்கால சிங்கம், வருங்கால தங்கத்துக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க.
Superstar Rajinikanth பாலையாவா மாத்தின ஒரு படம் இருக்கு, பாக்குறீங்களா? பாருங்க. இங்க இருந்து எம்புறாங்க. மெடிக்கல் மிராக்கிள். கொஞ்சமாவது நியாயம் மனசாட்சி வேணாம். வந்து அனுஷ்கா கீழே விட்டாங்க. காப்பாத்துங்க. யாருலே காப்பாத்துறாரு பாருங்க. மேல இந்த இதுன்னு அணுகுண்டா டைம் பாம்பா என்னது இது? ராக்கெட் லான்ச். ஓ, தடுக்கிறாரா? காப்பாத்துறாரு. தலைவரை பத்தி பேசியாச்சு, இப்ப ஆண்டவரை பத்தி பேச வேணாமா?
கண் பார்த்து கதைக்க முடியாமல் நான் தவிக்கின்ற ஒரு பெண்ணானிதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான், சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். பார்த்த முதல் நாளே.
எப்பவுமே ஆண்டவர் ஒரு பதில ஸ்ட்ரைட்டுக்கா சொல்ல மாட்டார். ரைட்டுக்கா பூந்து லெஃப்ட்டுக்கா பூந்து மறுபடியும் காட்டுக்குள்ள நடுவுல விட்டு மறுபடியும் மெயின் ரோட்ல ஏத்தி தான் அதுக்கான ஆன்சரே சொல்லுவாப்ல.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
வைரமுத்து அவர்கள் வரி எழுதி கொடுத்திருக்காரு எனக்கு.
இந்த கதையெல்லாம் நான் கேட்கல, நல்லவனா கெட்டவனான்னு கேட்டேன்.
தலைவர் பிராங்க் பண்ண மாதிரி நம்ம ஆண்டவரும் ஒரு வகையில பிராங்க் பண்ணியிருக்காருங்க. டிவிலாம் உடச்சப்பயே எனக்கு தெரிஞ்சிருச்சு இது ஒரு மிகப்பெரிய பிராங்க்னு சொல்லிட்டு. இன்னொரு பிராங்க் ஒன்று இருக்கு, அதை பார்ப்போம் வாங்க.
நேர்மையாக இருக்க முடியும், அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும்.
இல்லனா
அதில் சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும் இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும்.
என்னங்க சினிமால நடக்கிற மாதிரி கதவுலாம் திறக்குதுங்க. வாவ்! பெட்டிக்குள்ள இருந்தவா இங்க வந்தாச்சு. பல பேர் போறதுக்குள்ள ஆண்டவரே முதல்ல அதே வழியில போயிட்டாப்ல.
நேர்மையாக இருக்க முடியும், ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும்.
தலைவரை பத்தி பேசியாச்சு, ஆண்டவரை பத்தி பேசியாச்சு, அடுத்தது அவரை பத்தி பேச வேணாமாங்க. யாரா அது? தரையில படுத்துட்டு என்ன பண்றீங்க? செயின் தொலைச்சிட்டீங்களா? ஐயோ எந்திரிப்பா. ஐயோ ஐயோ, ஏ ஏ என்ன குட்டிக்காரெல்லாம் அடிக்கிறீங்க? சர்க்கஸ் கம்பெனிலாம் நடத்துறீங்க. இங்க பாரியா வணக்கம்லாம் போடுறாப்ல காலிலே. ஐயோ தெய்வமே, உயிர் போயிடுங்க இந்த மாதிரி கத்துனா. யாரு சாமி நீனு?
அவருக்காக எத்தனை கோயில் இருந்தாலும் சரி, எத்தனை மலை இருந்தாலும் சரி, எத்தனை மலை இருந்தாலும் சரி, தலைகிடை நிற்பேன்.
மலையில போய் தலையில நிப்பியா?
டப்பா வச்சாலும் தலைகீழ நிற்பேன். கண்ணாடி பாட்டில் வச்சாலும்
இதெல்லாம் உலக சாதனை, அங்க போய் பண்ணுப்பா.
என்னுடைய மானை வலக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கறிஞர் நீ எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான்
மாவட்ட நிர்வாகிகளே, அதை உயிர் போட வெத்திக்கு தான் தலைவர் அவசர்.
இது தலைவர் அவஞ்சரா?
உயிர் போட வெத்திக்கு தான் தலைவர் அவசர். முதல்வர் விஜய் அவர்களே என்று
தருகிறார் தருவார்.
முதல்வர் வேட்பாளர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களே.
புறா படத்தையே பாக்ஸ் ஆஃபீஸ் இட்டு நூறு கோடி வசூல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த படத்தை பார்த்தா நமக்கு தெரியும் அந்த படம் ஓடிச்சா ஓடலையான்னு.
திரையரங்கம் முழுவதும் கூட்டம் கூட்டமாக நிரம்பியதுன்றான். பாதி தேட்டர்ல ஆளே இல்லை.
அண்ணன் வந்து அறுபத்தெட்டு படம் நடிச்சிருக்காருன்னா அறுபத்தெட்டு படத்துக்கும் ஒரு ஆயிரம் புத்தகங்களுக்கு சமம்.
ரொம்ப அனுபவிச்சு நடிச்ச படம் இது.
ஓல்டு இன்டர்வியூவா?
படம்னு சொல்ல போனா ரசிகன்ல அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது பொண்ணு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்க.
அனுபவிச்சா?
ரொம்ப பிடிச்ச சீன்.
உண்மையில இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா, எடிட்டிங் பண்ணி போட்டிருக்காங்களா? உண்மை தெரியலையேங்க.
நீ நீ செக் பண்ணு ப்ரோ. இல்ல இல்ல
தளபதி வந்து சுறா படத்துலயும் குருவி படத்துலயும் கொஞ்சம் பாலையாவா மாத்திருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு சீன் ஒன்னு இருக்கு, அதை நீங்க பாருங்க.
சின்ன வயசுல இருந்து என் ஃப்ரெண்ட் டிரைவர் ஆகணும்னு நினைச்சான் பிரான். அவன் இப்ப டிரைவர் ஆயிட்டான் பிரான். அவன் வேகத்தை யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது பிரான். அவன் வேகம் பயங்கரமான வேகமா இருக்கும் பிரான். ரொம்ப பெருமையா இருக்கா.
விஜய் அண்ணா உயிர் எனக்கு. எங்க ஆக்சுவலா எனக்கு எங்க அம்மா வந்து எங்க தாத்தா காலத்துல இருந்தே எல்லாருமே தான்.
சூப்பர். தாத்தா காலத்துல
தாத்தா காலத்துல இருந்தே எல்லாருமே.
என்னம்மா சொல்ற?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
எம்ஜிஆர் எப்படி பத்துக்குனா ஜெயிச்சாரோ, எங்கால் வீட்டுல டீ சாப்பிட்டு அழகா ஜெயிப்பாரு.
டீ சாப்பிட்டா எப்படிங்க ஜெயிக்க முடியும்?
இங்க பாருங்க, ஈ செம்ம தலைவா தலைவா
தளபதி போறாப்லையா?
தலைவா இங்க பாருங்க, தளபதி நிக்கிறாருங்க.
Super super super.
கடவுளே
கடவுளே.
அண்ணா அண்ணா அண்ணா, நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேனே.
நான் கூட உன்னை பெரிய தொண்டன் நினைச்சேன், என்னடா டன் டன் மாறிட்ட அப்படியே.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
தளபதி விஜய் முதலமைச்சர் ஆவாரா ஆக மாட்டாரா?
ஏன் தளபதி தான் முதலமைச்சர்.
ஓட்டு போட்டுருக்கீங்களா?
எந்த தளபதி சொல்றாப்ல?
எந்த தளபதி?
விஜய் தளபதி. ஓ, நீ எந்த மாதிரி பேசுற பரியா?
இன்னும் அந்நியனா மாட்டாரு.
கமலஹாசன்.
கமலஹாசனா?
விஜய் ரசிகர் நான் போட்டேன். நீ என்ன அந்த மாதிரி என்ன பேசுற?
அப்புறம் விஜய் ரசிகர் சொன்னீங்க. இங்க பாருங்க, அம்பியா மாறிட்டாரு டக்குன்னு. யாரு சாமி நீ? அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் கண்டிப்பாக பண்ணிருங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு எந்த சீன் பிடிச்சிருந்து அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். பை.
டக்குரு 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 டங்கி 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 டும்.